ஓகே, ரெடியா? வேதத்துல 4 லேயரா? ஆமாங்க, இது ஒரு நாலேஜ் பில்டிங் கட்டின மாதிரி. வாங்க, இந்த பில்டிங்க ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரலாம். ஒரு நிமிஷம், வேதம் சொன்ன உடனே உங்க மைண்ட்ல என்ன வருது? ஒரு பெரிய ஒரே ஒரு புக், அப்படித்தானே? தப்பு. அந்த ஐடியாவை முதல்ல தூக்கி போடுங்க. வேதம் ஒரு சிங்கிள் புக் கிடையாது. அது ஒரு பெரிய லைப்ரரி. இல்ல இன்னும் சொல்ல போனா ஒரு 4 மாடி பில்டிங் மாதிரி. ஒவ்வொரு மாடியிலையும் ஒரு வேற லெவல் விஷயம் இருக்கு. நாம இன்னைக்கு அந்த 4 மாடியும் ஏறி பார்க்க போறோம். சரி, அந்த 4 மாடி பில்டிங்குக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அதோட ப்ளூ பிரிண்ட ஒரு பார்வை பாத்துடலாமா? இந்த மொத்த பில்டிங்கையும் ரெண்டே ரெண்டு பெரிய பகுதியா பிரிக்கலாம். ஒன்னு ஆக்ஷன் பார்ட், இன்னொன்னு நாலேஜ் பார்ட். இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க. லெஃப்ட்ல இருக்கிறது கர்மா காண்டம். இது முழுக்க முழுக்க ரிச்சுவல்ஸ், யாகங்கள், கடமைகள் பத்தி பேசுது. சிம்பிளா சொன்னா நல்லா வாழ்றதுக்கு என்னென்ன ஆக்ஷன் பண்ணணும்னு சொல்ற செக்ஷன். ரைட்ல இருக்கிறது ஞான காண்டம். இது பியோர் பிலாசபி, மெடிடேஷன், மோக்ஷம் பத்தி பேசுது. எப்படி வாழ்றதுன்னு இல்ல, வாழ்க்கைனா என்னன்னு கேள்வி கேக்குது. செமையா இருக்குல்ல இந்த டிஃபரன்ஸ்? சரி, பிளான் பார்த்தாச்சு. இப்போ பில்டிங் டூர் ஸ்டார்ட் பண்ணலாமா? கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மொட்டை மாடி வரைக்கும் போக ரெடியா? வாங்க, ஒவ்வொரு மாடியிலையும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம 4 மாடி பிளான் இதுதான். ஃபர்ஸ்ட் சம்ஹிதாஸ், அது ஒரு பாட்டு புக். செகண்ட் பிராமணாஸ், அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். தேர்ட் ஆரண்யகாஸ், ஒரு R&D lab மாதிரி. அண்ட் ஃபைனலா உபனிஷத்ஸ், இதுதான் நம்ம ஃபைனல் தீசிஸ். இப்போ ஒவ்வொன்னுக்குள்ளயும் கொஞ்சம் டீப்பா இறங்கலாம் வாங்க. முதல்ல நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் சம்ஹிதாஸ். இதுதான் பேஸ்மெண்ட், ஃபவுண்டேஷன். சம்ஹிதானாலே கலெக்ஷன் அர்த்தம். யாகம் பண்ணும்போது சொல்றாங்களே மந்திரம், பாட்டு, பிரேயர், அதோட கோர் கலெக்ஷன் இதுதான். இதுதான் மத்த எல்லா லேயருக்குமான ரா டேட்டா. ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போலாம். பிராமணாஸ். இது ஒரு பக்காவான இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். சம்ஹிதையில இருக்கிற பாட்டை எப்படி, எந்த நேரத்துல, எந்த மாதிரி கரெக்டா பயன்படுத்தணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பிரீஸ்டஸ்க்கு விளக்குற ஒரு கைடு. சம்ஹிதை என்ன செய்யணும்னு சொன்னா பிராமணம் எப்படி செய்யணும்னு சொல்லும். அடுத்து செகண்ட் ஃப்ளோர் ஆரண்யகாஸ். இதுக்கு ஃபாரஸ்ட் டெக்ஸ்ட்ஸ்னு ஒரு பேர் இருக்கு. இங்கதான் ஒரு மேஜர் ஷிஃப்ட் நடக்குது. சும்மா வெளியில சடங்கு செய்யறதை விட்டுட்டு அந்த சடங்கோட உள் அர்த்தம் என்ன, அதோட சிம்பலிசம் என்னன்னு யோசிக்க ஆரம்பிக்கிற இடம் இது. பேசிக்கலி இது வேதத்தோட R&D department. And finally top floor Upanishads. இதுக்கு வேதாந்தம், அதாவது வேதத்தின் முடிவுன்னு இன்னொரு பேர் இருக்கு. இங்க ரிச்சுவல்ஸ்க்கெல்லாம் வேலையே இல்ல, பியோர் பிலாசபி மட்டும்தான். பிரம்மம்னா என்ன, ஆத்மானா என்ன, நான் யாருன்னு லைஃபோட அல்டிமேட் கேள்விகளை கேக்குற ஸ்பேஸ் இது. சரி, இதெல்லாம் கேக்குறப்ப கொஞ்சம் அப்ஸ்ட்ராக்டா தலை சுத்துற மாதிரி இருக்கா? Don't worry, இது இன்னும் சிம்பிளா செம கூலான சில உதாரணங்கள் வச்சு புரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு காலேஜ் டிகிரின்னு நினைச்சுக்கோங்களேன். சம்ஹிதாஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இயர்ல மனப்பாடம் பண்ற டெக்ஸ்ட் புக்ஸ். பிராமணாஸ் நம்ம லேப் மேனுவல் மாதிரி, எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்யணும்னு சொல்லும். ஆரண்யகாஸ் நம்ம கிராஜுவேட் ரிசர்ச் பேப்பர் மாதிரி, ஏன் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்றோம்னு அனலைஸ் பண்ணும். கடைசியா உபனிஷத்ஸ் நம்ம PhD thesis, ultimate philosophy. எப்படி செமையா கனெக்ட் ஆகுதா?
சரி, இதெல்லாம் அந்த காலத்து விஷயம். இன்னைக்கு இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிக்கிறீங்களா? நீங்க நம்பவே மாட்டீங்க, நம்ம டெய்லி லைஃப்லயே இது இருக்கு. எப்படின்னு பார்க்கலாமா?
நம்ம லைஃப்ல கர்ம காண்டம்னா என்ன தெரியுமா? நம்ம வீட்ல பண்ற பூஜைகள், கல்யாண சடங்குகள், கோவில் திருவிழாக்கள், இதெல்லாம் தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு பண்ற ஆக்ஷன்ஸ். அப்போ ஞான காண்டம், அதுவும் நம்ம லைஃப்ல இருக்கு. நாம யூடியூப்ல ஸ்பிரிச்சுவல் குருக்கள் பேசுறது கேக்குறது, சத்சங்கத்துக்கு போறது, நான் யாருன்னு செல்ஃப் நாலேஜ தேடுறது. பாத்தீங்களா, அந்த ரெண்டு பிரிவும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையோட ஒரு பார்ட் தான்.
சூப்பர். இப்ப மொத்தமா நாம பார்த்தத ஒரு தடவை குயிக்கா ரீகேப் பண்ணிடலாம். இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
சோ மைண்ட்ல வச்சுக்கோங்க, வேதம் ஒரு புக் இல்ல, அது ஒரு 4 அடுக்கு லைப்ரரி. அது நம்மள கர்மம்ங்கிற ஆக்ஷன்லேருந்து ஞானம்ங்கிற நாலேஜுக்கு கூட்டிட்டு போகுது. சம்ஹிதைங்கிற பாட்டுல ஆரம்பிச்சு, பிராமணம்ங்கிற மேனுவல்ல விளக்கி, ஆரண்யகம்ங்கிற ரிசர்ச் லேப்ல ஆராய்ஞ்சு, உபனிஷத்துங்கிற அல்டிமேட் பிலாசபில முடியுது. சிம்பிள்.
ஆக வேதத்தோட இந்த அமைப்பே மனுஷ உணர்வுக்கான ஒரு ரோடு மேப் மாதிரி தான். முதல்ல இந்த உலகத்தோட ஆக்ஷன்ஸ் மூலமா இன்டராக்ட் பண்ண வச்சு, கடைசியா நம்மள நாமளே புரிஞ்சுக்க வைக்கிற ஒரு கம்ப்ளீட் சிஸ்டம் இது. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், செமையா இல்ல?